ஒத்த செம்பருத்தி செடியுமே வந்து நல்லா பூக்கள் வந்து நிறைய பூக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெயில் நல்லா படணுங்க. செடியுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், அந்த வெள்ளை அக்னி பூச்சி எல்லாம் எதுவுமே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங்கில் அக்னி பூச்சி நிறைய வந்தது. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே வந்து இந்த இங்கே பாருங்கள் துவரஞ்செடி, இந்த செடி நான் வந்து போட்டிருந்தேன். அது வந்து அங்கங்கே நின்று நிழல் அதிகமாகிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ காஞ்சி போச்சு. இப்போ இதெல்லாம் வந்து அப்புறப்படுத்த போகிறேன். இப்போ இந்த மழைக்கு வந்து தண்ணி நின்று சாஞ்சிடுச்சு. ஸோ துவரஞ்செடி வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப ஆசையாக தான் வச்சேன். ஆனால் இது இவ்வளோ பெரிய மரமாக வரும்னு எனக்கு தெரியாது. சின்னதாக செடின்னு நினச்சி தான் வச்சேன். இது ஏதோ மலை துவரை அப்படின்றாங்க. இதில் ஒரே ஒரு வாட்டி தான் காய்கள் வந்து பறித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து பறிக்க இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. இங்கே பாருங்களேன், பார்த்தா பிஞ்சு இருக்கா மாதிரி இருக்குது, ஆனால் உள்ளே வந்து போலாக இருக்குது, சப்பையாக, அந்த சீட்ஸ் இல்லாத மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அது எதுக்கு வேஸ்ட்டாக நம்ம கார்டன் இடத்த அடைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதே மாதிரி இப்போ அது இல்லைன்னா இந்த பாரிஜாதம் செடியெல்லாம் நல்லாவே வந்து சூப்பராக வரும்.